நம்ம கனவு சம்பந்தமாக நிறைய பதிவுகள் நம்ம ஆன்மீக தேசம் சேனலில் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திச்சிருக்கேன். எப்போதுமே என்னோட வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாய்ஸை தான் ஓட விட்டுருப்பேன். அதிகமாக நான் முகத்தை காட்டி வீடியோ போடுறது கிடையாது. ஆனால் இதே போல் ஒரு சில முக்கியமான வீடியோக்கள் உங்கள் முன்னே வந்து பேசுவதால் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சேனல் இவங்க வச்சுருக்காங்க, இவங்க தான் இந்த சேனலில் வீடியோ போடுறாங்கன்னு ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கும். அதுக்காகத்தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். எப்போவுமே இந்த கனவுல பார்த்தீங்கன்னா ஒரு சிலவர் காணும் கனவுகள் அப்படியே நடக்கும். அதாவது கனவுல பார்த்தீங்கன்னா எதிர்மறை கனவுகள் தான் நடக்கும். அதாவது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இறக்கியது மாதிரியும் பிணம் இருக்க மாதிரியும் கனவு கண்டா அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், வேற ஒரு சம்பவங்கள் நடக்கும். அதே மாதிரி மலத்தை கனவுல கண்டா பணம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி கனவுகள் எப்போவுமே எதிர்மறையாக தான் கனவுகள் அதிகம். நம்ம கனவு பலன்களில் போய் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சிலப்போ அடிபடிய மாதிரி ஒரு கனவு காணும், ஆனால் அது வேற ஒரு விஷயத்தை கொண்டு செல்லும். அப்போது இந்த எதிர்மறை கனவுகள் இல்லாமல் கனவு கண்டபடி நிஜமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. அவங்க யார், அது எதனால், அதைத்தான் இந்த வீடியோ முழுசுமா நம்ம பார்க்க போகிறோம். சதா சர்வ நேரமும் இறைவனை வழிபட்டு, அதாவது கோயிலில் போய் கும்பிடுவாங்க, வீட்டில் இருக்கும்போதும் கும்பிடுவாங்க, எப்பவும் இறைவனை இறைபக்தியோடு இருப்பாங்க. அவங்களுக்கும் கோமரத்தாடிகள், அதாவது கோயிலில் சாமி ஆடுறாங்க இல்லையா, அவங்க இன்னொரு ஆள் இருக்காங்க, இன்னொரு இருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா கோயிலில் பூஜை செய்யக்கூடியவங்க. கோயிலில் பூஜைன்னு சொன்னால் ஒரு ஊரு கோவிலில் பூஜை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கிராம கோவில், அதே மாதிரி நம்ம குடும்ப கோவிலில் பூஜை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த மூன்று பிரிவினருக்கும் கனவுகள் நிஜமாக நடக்கும். அது என்னோட வாழ்க்கை அனுபவம். நான் நிறைய அனுபவ பதிவுகள் போட்டு வரேன். ஒருக்கே கூட சொல்ல கேட்டுடுங்க. அதிகமாக கடவுள் வழிபாடு செய்பவர்கள், அதாவது இறை நம்பிக்கை, வாரத்தில் 3 நாள் 4 நாள் கோவிலே கதின்னு கிடக்குவாங்க அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோமரத்தாடிகள், அதாவது சாமி ஆடுவாங்க இல்லையா, அவங்க. அடுத்து கோயிலில் பூஜை செய்கிறவங்க. இந்த மூன்று பிரிவினருக்கும் காணக்கூடிய கனவுகள் அதிகமாகவே நடக்குது. இதுலேயும் இந்த கோமரத்தாடிகள் சாமி சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஊருக்குள்ளே ஒரு ஊர் கோவிலில் சாமி ஆடுற ஆளுக்கு அந்த ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, சாவு வருதுன்னா இந்த ஆளுக்கு நிம்மதியாக தூங்க முடியாது. கண்டிப்பாக அது சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அந்த இறைவன் உணர்த்தி கொண்டே இருப்பார்.
அந்த ஆளுக்கு அவருக்கு சாமியாடுறவருக்கு ஏதாவது பிரச்சனைனா உணர்த்துவார். அந்த குடும்பத்துக்கு உள்ளவங்களுக்கும் அது உணர்வுபூர்வமான விஷயம் நிறைய நான் உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் அதே மாதிரி பூஜை, கோவிலில் பூஜை பண்ணுறவங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த மூன்று பிரிவினருக்கும் அதிகமாகவே இருக்கும். எங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், யாராவது வெளியே சொல்ல முடியாது, யார்கிட்டையும் போய் சொல்ல முடியாது. இந்த மாதிரி கனவு கண்டேன், இந்த மாதிரி விஷயம்னா உனக்கு இதே வேலையாக போச்சப்பா, நீ சும்மா கனவு கண்டேன்னு சொல்லிட்டே இருக்க, நீ கனவு கண்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்படியே ஒதுக்கி விட்டுருவாங்க. சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நண்பர்களானாலும் சரி, ஓ இதே வேலையாக போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாம் வெளியே சொல்லதே கிடையாது. இப்போ சொல்லி சொல்லி முடிஞ்சாச்சு. ஏன்னா அந்த மாதிரியான தெளிவான கனவுகள் நிறைய நான் கண்டிருக்கேன். கண்டு மறுநாள் இல்லைன்னா இரண்டாவது நாள் அது நடக்கவும் செய்திருக்கு. இந்த மாதிரி அப்போ இறை பக்தி தான் இதுக்கு காரணம். இறைவன் வந்துட்டு எப்போவுமே ஒரு நம்பிக்கையானவங்கள்ட்ட, அதாவது உயிருக்கு உயிராக கும்பிட்றவங்கள்ட்ட எப்போதும் இறை சக்தி நம்பிக்கையாக இருக்குது. அவங்கள்ட்ட தான் இறைவன் நெருக்கமாக இருக்கார். அப்போ இதே மாதிரியான தகவல்களை நம்ம குலதெய்வம் அறிவிக்கிறதுல முந்தி நிற்கும். குலதெய்வம் ஆகட்டும், இந்த தெய்வங்களாகட்டும், சகல தெய்வங்களாகட்டும் ஒரு அறிவிக்கிறதுல முந்தி நிற்கும். அவனுக்கு ஒரு உணர்வை கொடுக்கும். அதைத்தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழுசாக சொல்லியிருக்கேன். அப்போது இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிற எனதருமை சகோதர சகோதரிகள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் அனுபவிச்சுட்டு இருக்கவங்க கமெண்டில் தெரிவிக்கலாம். இது உண்மைதானான்னு நீங்களும் தெரிவித்தாதான் மேலும் அடுத்த வீடியோக்கள் போட எனக்கும் ஏதுவாக இருக்கும். இந்த ஆன்மீக தேசம் சேனல் அனைவரும் இணைஞ்சிருங்க. ராசி பலன் சம்பந்தமான பதிவுகள் இருக்குது, அனைத்து பதிவுகளும் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது. ஆன்மீகம்தான் நமக்கு முதலிடம். நமக்கு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் சந்திக்கலாம். ஓம் நம சிவாய.